ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம Thedalkalin Pathivu சேனலில் ஒரு பழமையான, அதுவும் மலைக்கு மேலே அமைஞ்சிருக்கக்கூடிய சிவாலயம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புலிப்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இது வந்து தாம்பரத்துலேருந்து 34 கிலோமீட்டரில் வந்து புலிப்பாக்கம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. செங்கல்பட்டுலேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து புலிப்பாக்கம் அமைஞ்சிருக்கு. செங்கல்பட்டு டு தாம்பரம் போகக்கூடிய பஸ் நீங்கள் ஏறினீங்கன்னா புலிப்பாக்கத்தில் வந்து ஸ்டாப் இருக்குது, நீங்கள் அங்கே இறங்கிக்கலாம். அங்கேருந்து நீங்கள் வந்து புலிப்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 750 மீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து மலை ஏறதுக்கு ஒரு பாதை இருக்கும். அதில் ஏறி வந்தீங்கன்னா அந்த கோயிலை வந்து ரீச் பண்ணலாம். இதோட கூகுள் லொக்கேஷன் வந்து நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறோம், பார்த்துக்கோங்க. நம்ம இப்போ மலைக்கு மேலே ஏறிட்டுருக்கோம். ஸோ இந்த சேனலுக்கு வந்து நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடியும் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், அதையும் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்கேஸ் வந்து நீங்கள் நடந்து வரதா இருந்தேன்னா இந்த செகண்ட் ஹேர்பின் பெண்டு தாண்டி கொஞ்சம் தூரத்துலேயே மலைக்கு மேலே போகிறதுக்கு ஒரு பாதை இருக்குது. வாங்க அந்த பாதையை பார்த்துடலாம். ஸோ இந்த பாதை தான், அதாவது இதுலேருந்து கோயில் போகிறதுக்கு வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் கம்மி தான். நடந்து வரக்கூடியவங்க இந்த பாதையை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வெஹிக்கிள் போகிறது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதேமாரி வண்டியும் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் ஃப்ரண்டில் வரைக்கும் வண்டி போகும். வெஹிக்கிளில் வரக்கூடியவங்க அந்த ரோடை அப்படி ஃபாலோ பண்ணி போகலாம். அதேமாரி பார்த்தீங்கன்னா நீங்கள் மலை ஏறும்போதே பார்க்கலாம், சுற்றி வந்து இந்த அட்மாஸ்பியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுலேருந்து செங்கல்பட்டு ஏரி இதெல்லாம் வந்து வியூ பண்ண முடியும். அப்படி இயற்கையை ரசிச்சுக்கிட்டே இந்த பயணத்தை வந்து நம்ம வந்து தொடரலாம். ஸோ ரோடு வந்து சூப்பராகவே இருக்குங்க. அதனால் ரோடு பற்றி பிரச்சனை எதுவும் இல்லை. தாராளமாக வண்டி எடுத்துகிட்டு வாங்க. ஃபோர் வீலரும் உள்ளே போகலாம். நம்ம வந்து கோயிலை வந்து ரீச் பண்ணியாச்சு. லொக்கேஷன் கிட்ட வந்து பாருங்கள், அதுதான் வந்து கோயில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம். வாங்க நம்ம லொக்கேஷன் ரீச் பண்ணிட்டோம். கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து போயிட்டுருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பற்றி கேட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாராகி அம்மன், பிரத்யங்கா தேவி அவங்களோட சந்நிதிகளை வந்து அமைக்க போகிறதா சொன்னாங்க. வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போய் சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணிட்டு கோயிலோட அமைப்பு வரலாறும் வந்து நம்ம பார்க்கலாம். வாங்க உள்ளே போகலாம்.
கோயிலுக்கு ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானோட சந்நிதி இருக்குது. விநாயகர் பெருமான் வந்து மரத்தடியில் வந்து அமர்ந்திருக்காரு. வாங்க விநாயகர் பெருமானை வந்து தரிசனம் பண்ணலாம். விநாயகர் பெருமானோட பக்கத்துலேயே வந்து ஒரு சிவலிங்கம் வந்து அமைச்சிருக்காங்க. அவரையும் தரிசனம் பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு அரச மரம் வந்து இருக்குது. அதுக்கடுத்து கோயிலோட தென்கிழக்கில் வந்து கிழக்கு திசை நோக்கி ஸ்ரீ ஆனந்த விநாயகர் வந்து அமர்ந்திருக்காரு. இந்த விநாயகர் பெருமானையும் தரிசனம் பண்ணலாம். அடுத்து இந்த கோயிலோட மூலவர் சிவபெருமானை வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம். இங்கே வந்து சிவபெருமான் வந்து வியாக்ரபுரீஸ்வரர் அப்படிங்கிற பேரில் வந்து கூப்பிடுறாங்க. அதேமாரி பொன்மலையுடைய நாயனார் அப்படிங்கிற பேரும் இவருக்கு வந்து இருக்கு. எம்பெருமானை தரிசனம் பண்ணியாச்சு. நம்ம இப்போ வந்து தாயாரை வந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். தாயார் பார்த்தீங்கன்னா இங்கே மாங்கல்யம் காத்த நாராயணி அப்படிங்கிற பேரில் வந்து அழைக்கப்படுறாங்க. அடுத்ததாக நம்ம வந்து பார்த்தசாரதி சாமிகள், அதாவது சைதாப்பேட்டை சாமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரோட சித்தர் பீடம் தான் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே அவருக்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிலை பார்த்தீங்கன்னா அப்படி தத்ரூபமாக அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குபேரலிங்கத்தோட பிரதிஷ்டை வந்து அமைஞ்சிருக்கு. இந்த திருக்கோயிலில் ஒரு சிறப்பு என்னன்னா, சிவபெருமான் வந்து கிழக்கு நோக்கி அமர்ந்திருக்காரு. தினமும் வந்து சூரிய ஒளி வந்து எம்பெருமான் மீது படும் அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு நேர் பின்புறம் பார்த்தீங்கன்னா வியாக்கிரபாத முனிவரோட சித்தர் பீடம் வந்து இங்கே வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி விஷ்ணு பகவானோட சந்நிதியும் இங்கே வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்ததா முருகப்பெருமானோட சந்நிதி வந்து அமைஞ்சிருக்கு. இங்க வந்து முருகப்பெருமான் வந்து வள்ளி தேவயானை தாயாரோட காட்சி தராரு. அவருக்கு இந்த பக்கம் வந்து சண்டிகேஸ்வரர் பகவானோட சந்நிதி வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி துர்கா தேவி பிரம்மதேவரோட சந்நிதிகளும் இங்க வந்து அமைச்சிருக்காங்க. சண்டிகேஸ்வரர் பகவானை வந்து தரிசனம் பண்ணலாம்.
இதற்கு நேராக பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராகவா சாமிகளோட ஜீவ சமாதி சித்தர்பீடம் வந்து அமைஞ்சிருக்கு. வாங்க, ராகவா சாமிகளோட சித்தர்பீடம் இது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்குது. ஃப்ரண்டில் வந்து தியானம் பண்ணதுக்கு வசதியாக கூடாரம் வந்து அமைச்சிருக்காங்க. இந்த ஆலயத்தை சுற்றி 3 ஜீவ சமாதிகள் வந்து அமைஞ்சிருக்கு. ஓவரால் இந்த மலையில பார்த்தீங்கன்னா 108 ஜீவ சமாதிகள் இருக்கதா தகவல் வந்து சொன்னாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு அம்மனோட பிரதிஷ்டை வந்து காணப்படுது. வாங்க அம்மனை தரிசனம் பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நவக்கிரகங்களோட சந்நிதி வந்து அமைச்சிருக்காங்க. நவக்கிரகங்களை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். அதுக்கடுத்து சிவபெருமானுக்கு நேர் எதிராக வந்து பைரவரோட சந்நிதி வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டில வந்து மீன்கள் வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து பைரவரோட ஸ்ரீ காலபைரவரோட சந்நிதி வந்து அமைஞ்சிருக்கு. பைரவ பெருமானை வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து நடந்து வரும்போது எந்த பாதையோடையும் வருவோம் அப்படிங்கிற வியூவை வந்து நாங்கள் உங்களுக்கு இங்கேருந்து காணிக்கிறோம். அதேமாரி ஃப்ரண்டில் வந்து சிவசிவா போர்டு ஒன்று அமைச்சிருக்காங்க. நம்ம ரோட்டில் போகும்போது அந்த போர்டு தான் வந்து நமக்கு விஷுவல் ஆகும். இங்கே வந்து நிறைய சிவலிங்கங்கள் வந்து இருக்குது. மேபி ஜீவ சமாதியாக கூட இருக்கலாம். அதை பற்றி சரியாக நமக்கு தெரியல. ஸோ இந்த போர்டு தான் வந்து நம்ம வந்து பைபாஸில் போகும்போது பார்ப்போம். இங்கேருந்து செங்கல்பட்டு ஓவரால் வியூ வந்து பார்க்கலாம். அதுதான் வந்து செங்கல்பட்டு ஏரி. ரொம்ப அருமையான வியூவாக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து கேமரால எப்படி விஷுவல் ஆகுன்னு தெரில. பட் வந்து இங்கேருந்து பார்க்கும்போது அந்த ஏரியா வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அருமையான வியூ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மலைப்பாதையில் வந்து ஏறி வருவோம்ல, அந்த வழி இதுதான். ஸோ அங்கே அந்த ரோட்ல இருந்து நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா இந்த பாதையோடி தான் வந்தாகணும். நீங்கள் வந்து ஒரு தார் ரோட் வழியாக நடந்து வரலாம்னு நினைக்காதீங்க. ஏன்னா வந்து அது வந்து ரொம்ப சுத்து. இதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட்கட்டு. இந்த ஆலயத்தில் உள்ள சுவர்களில் பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள் வந்து காணப்படுது. ஸோ ஃபுல்லாகவே வந்து கல்வெட்டுகள் தான் அமைச்சிருக்காங்க.
இந்த கல்வெட்டுகளை பார்த்துட்டு நம்ம வந்து மலைக்கு மேலே வந்து கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய இடத்த போய் பார்க்கலாம். அப்படி நம்ம வந்து கோயிலை பற்றின வரலாறும் இப்போ ஷேர் பண்ணுறேன். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா 1000 to 2000 வருஷம் பழமையான கோயில். இந்த கோயிலில் முதலாம் ராஜராஜ சோழன், மூன்றாம் குலோத்துங்க சோழன், மூன்றாம் ராஜராஜ சோழன், மூன்றாம் ராஜேந்திர சோழன் இவங்களோட கல்வெட்டுகளை வந்து பார்க்க முடியுது. அதேமாரி இந்த கோயிலில் வந்து சிவபெருமான் பொன்மலையுடைய நாயனார் என்றும் ஜெயம் கொண்ட சோழ மண்டலத்து களத்தூர் கோட்டத்து சத்குரு சிம்ம மங்கலமாகிய சோழ சிகாமணி சதுர்வேதி மங்கலத்து புலிப்பாக்கம் அப்படின்னும் இங்கே உள்ள கல்வெட்டுகளில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ வந்து கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய இடத்துக்கு வந்து நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு கிடையாது, கல் மண்ணில் தான் நடந்து போகிற மாதிரி இருக்குது. வந்து ஏறி போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா வியாக்கிரபாத முனிவர் வந்து பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்ட தலம். வியாக்கிரபாத முனிவருக்கு வந்து புலிக்கால் சித்தர் அப்படிங்கிற பேரும் வந்து இருக்கு. அவர் வந்து மரங்கள் ஏறி பூ பறிக்கிறதுக்காக இறைவனிடம் வேண்டி புலிக்கால்களை பெற்றார் அப்படிங்கிற ஒரு வரலாறு வந்து இருக்கு. ஸோ அதனால தான் இந்த இடத்துக்கு வந்து புலிப்பாக்கம் அப்படிங்கிற பேர் வந்ததா மக்கள் வந்து சொல்றாங்க. வரலாற்று குறிப்புகளும் அப்படிதான் வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பதாஞ்சலி சித்தரும் இங்க வந்து வழிபட்டதா குறிப்புகள் வந்து கூறப்படுது. நம்ம இப்போ வந்து கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய இடத்துக்கு வந்து வந்துட்டோம். ஸோ அதாவது இது வந்து மலையோட உச்சி. இங்கேருந்து பார்க்கும்போது வியூ வந்து சூப்பராக இருக்கு. வாங்க பக்கத்தில் போய் கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய இடத்த வந்து பார்க்கலாம். இந்த இடத்துல ஏறதுக்கு வந்து படிக்கட்டுகள் வந்து கொடுத்துருக்காங்க. வாங்க படிக்கட்டில் ஏறி பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய இடம். ஸோ இங்கேருந்து நம்ம வந்து ஓவரால் செங்கல்பட்டு வியூவை வந்து பார்க்கலாம். எங்களோடு சேர்ந்து நீங்களும் வந்து அந்த வியூஸை வந்து பாருங்க. வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 360 டிகிரி பாருங்க.
அந்த ஏரி வந்து தெரியுது. சுத்தி மலைகள், ஏரியா வந்து செமையா இருக்குங்க. வியூ பாயிண்ட் வந்து செமையா இருக்கு. நீங்களும் கண்டிப்பா இந்த இடத்துக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஸோ அந்த வியூஸ்லாம் நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான கோயில். அது மட்டும் இல்லாமல் ஜீவ சமாதிகளும் இங்கே வந்து அமைஞ்சிருக்கு. அதேமாரி இந்த இடத்தோட வியூஸும் வந்து நீங்கள் பார்த்து ரசிக்கும்படியாக வந்து இருக்கு. ஸோ இங்கே ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட வந்து நம்ம கோயிலை பற்றி கேட்கலாம். வாங்க அவர்கிட்ட போய் பேசலாம்.
ஏன் உங்க பேர் என்ன?
ராமச்சந்திரன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவரும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் பிங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே, ஈசன் எந்தை இணையடி நீழலே. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையல்லார் இனி யாரை நினைக்கேனே. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்தாரமுதே, பொய்மையே பெருக்கிப் பொழுதினைச் சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருள்வது இனியே. இந்த மலை வந்து புலிப்பாக்கம் என்று இப்போ தற்போதைய காலத்தில் வழங்கப்படுகிறது. ஆனால் இது வந்து புலிக்கால் முனிவர் சிதம்பரத்துல வந்து நடராஜருடைய நடனத்தை காண விரும்பி புலிக்கால் முனிவர் வியாகரபாதரும் அப்புறம் வந்து பதஞ்சலி முனிவரும் வேண்டுறாங்க. சாமி என்ன சொல்றாருன்னா, மேல இருந்து கீழே இறங்கி வந்து சிதம்பரத்துக்கு வாங்க, உங்களுக்கு நான் என்னோட நடனத்தை காட்டுறேன் அப்படின்னு புலிக்கால் முனிவர் தான் நம்ம வியாகரபாதர்னு சொல்றோம். அவருக்கும் பதஞ்சலிக்கும் நாட்டியம் காட்டுறாரு. அந்த வியாக்கிரபாத முனிவர் தான் இங்கேயும் வந்து சுவாமியை வழிபட்டதா ஒரு வரலாறு. அதுதான் புலிப்பாக்கம் பேர் வணங்குறாங்க.
இங்க வந்து நிறைய சித்தர்கள்லாம் நிறைய சமாதி, ஜீவ சமாதிகள்லாம் இருக்கு.
ஜீவ சமாதி அதை பத்தி எனக்கு எதுவும் தெரியல. ஆனா வியாகரபாதர்னா அவர் தான் புலிக்கால் முனிவர். பெருமானுடைய நடனத்தை காண வேண்டிதான் அவரு சிதம்பரத்துல சுவாமி அருள் புரிகிறார். ஆனா அவர் கேட்கிறாரு, அங்க மேல இருந்து கேட்கிறார், கைலாயத்துல கேட்கிறார், சாமி உங்களோட நடனத்தை பார்க்கணும் அப்படின்னு உடனே சரி நீங்க சிதம்பரத்துக்கு வாங்க உங்க ரெண்டு பேரும் காட்டுறேன்ற அந்த புலிக்கால் முனிவர் தான் வியாகரபாதர். அவருடைய என்னன்னா அவர் ஒரு உடம்பெல்லாம் பாத்தீங்கன்னா புலிக்காலா இருக்கும். அவர் தினம் என்ன பண்ண, நான் வில்வம் பறிச்சு சாமி உங்களுக்கு நான் அபிஷேகம் பண்ணணும்னு அதுக்கு வழி பண்ணுங்க, மரத்தெல்லாம் முள்ளா இருக்கேன், நான் ஏற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சாமி என்ன பண்றாரு, உனக்கு புலிக்கால் கொடுக்குறேன், நீ ஏறி அந்த வில்வத்தெல்லாம் வச்சு சாமிக்கு அர்ச்சனை பண்ணு அப்படின்னு அவருக்கு அருள் புரிகிறார் சுவாமி.
உங்களுக்கு ஊர் சொந்த ஊர் இங்க தானா?
சொந்த ஊர் நாங்க ஒரு 8 வருஷமா இங்கதான் இருக்கேன், செங்கல்பட்டு பக்கத்துல. இதுக்கு முன்னால சென்னையில இருந்தேன்.
சென்னையில.
ஆமா, நானும் அவ்வளவு வந்ததில்லை. ஆனா இங்க இருக்கிற எல்லா சிவத்தலங்களுக்கும் போவேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாலதான் ஒரு நண்பர் சொன்னாரு, நான் இந்த சிவசிவன் போர்டு மட்டும்தான் பார்த்தேன். அவர் கேட்டேன், என்னங்க ஐயா மேல ஏதாவது சுவாமி இருக்காரா? ஆமாங்க ஐயா, புலிக்கால் முனிவர் வியாகரபாதனுடைய வழிபட்ட சிவத்தலம் மேல இருக்குது அப்படின்னாரு. சரி, நானும் இன்னைக்கு தான் முதல் முறையா வரேன் இங்க.
சரி சரி.
ஆமா, இதுக்கு வரைக்கும் நான் இங்க இருக்க தொண்டை நாடு எல்லா தலங்களுக்கும் போயிருக்கோம், இங்க வந்தது கிடையாது. மேல வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அதனுடைய கல்வெட்டுக்கெல்லாம் பார்க்கும்பொழுது இது குறைஞ்சது ஒரு 1000 ஆண்டு 1300 ஆண்டுகளுக்கு முன்னால உள்ள கோயிலா தான் இருக்கணும்.
கல்வெட்டு படிக்க தெரியுமா?
இல்ல, ஓரளவுக்கு தெரியும், நிறைய தெரியாது.
சரி,
அந்த மாதிரி.
நன்றிங்க ஐயா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து கோயில் தரிசனம் வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஸோ இனியும் வந்து நம்மளோட தேடுதல் பயணம் வந்து கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்க போகுது. எங்களோட தேடலில் நீங்களும் இணைய விரும்புனீங்கன்னா எங்கள் Thedalkalin Pathivu சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோல மீண்டும் இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தினேஷ் அண்ட் மாதவன்.
மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். டாடா.
Thanks for வாட்சிங். பை.